vv agrotech, யாதும் ஊரே யாவரும் கேளீர். பிஎஃப் டெக் அக்ரியின் vv agrotech. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா பண்ணைக்கீரை. பண்ணைக்கீரை அதாவது ஒரு வீட்டில் அவங்களுக்கு தேவையான செடிகள் ஒரு 2 செடி இருந்ததுன்னா நம்ம குடும்பத்துக்கு தேவையான தலைகளை எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரே செடி கிட்டத்தட்ட ஒரு 15 கிளை மெயின் கிளையாக வந்திருக்குது. அதில் பிரான்ச் நிறைய வந்திருக்குது. இதை வந்து சின்ன இது மாதிரி சின்ன செடியில் வர்றப்பவே நான் அதை கட் பண்ணி விட்டு ஒரு 2-3 டைம் கவாத்து பண்ணி பண்ணி கொண்டுட்டு வந்த செடிங்க. இது மண்புழு உரம், சாணி குப்பை, இது மாதிரி எல்லாம் இயற்கையாக கொடுத்து வளர்ந்தது. இது பாருங்கள், இந்த பிரான்ச்சு எத்தனை வந்திருக்குதுன்னு அப்படியே காட்டுறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட பெரிய பிரான்ச்சு 15 வந்திருக்குது. சின்ன பிரான்ச்சு நிறைய வந்திருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 30 பிரான்ச்சுக்கு மேலே இதில் வந்திருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா பூவும் வந்திருக்குது. அந்த பூ எதுக்காக விட்டுருக்கிறேன் அப்படின்னா விதை எடுக்கிறதுக்காக. அதாவது இப்போ 2 செடி இருந்தால் போதும், இது மாதிரி நாம் எல்லாருமே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேனுங்க. ஒரு 4 செடி இருந்துச்சுன்னா, 2 செடி இருந்தால் ஒரு குடும்பத்துக்கு போதும். வாரத்துக்கு ஒரு 2 நாள் நம்ம இது பண்ணிக்கலாம். ஒரு நாள் கீரையாக பண்ணலாம், அடுத்து ஒரு நாள் வந்து பருப்பில் போட்டுக்கலாம். 4 செடி வச்சுருந்தீங்கன்னா 2 நாள் கீரையாக குழம்பு பண்ணிக்கலாம். அடுத்த 2 நாள் வந்து நம்ம பருப்போடு கலந்து இது பண்ணிக்கலாம், அல்லது வேறு கீரையோடு கலந்து கூட்டுக்கீரையாக நாம் அதை சமையல் பண்ணலாம். கீரை சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? அதனால் அதுக்காகத்தான் அந்த செடியை இது பண்ணி கிட்டத்தட்ட இது ஒரு 1.5 மாதமாக இதுக்கான வேலை நடந்ததுங்க. சின்ன செடியாக வரவே அதை கட் பண்ணி கட் பண்ணி இது மாதிரி கொண்டுக்கிட்டு வந்து வளர்த்துனேன். அதாவது இதில் 2-3 கீரை இருக்குங்க. அதாவது இந்த கீரை இருக்குது, தண்டு கீரை ஒரே செடி இருக்குது. அடுத்தது வந்து இது முடக்கத்தான் கீரை கீழ்ப்பக்கம் இருக்குது, அதை மறுபடியும் காட்டுறேனுங்க. இதுக்கு அடுத்து இருக்கிறது தண்டு கீரை. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பண்ணைக்கீரை. இந்த பண்ணைக்கீரை இது மாதிரி அந்த விதையை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது பின்னாடி காமிச்சிருக்கேனுங்க. ஒன்றும் விதை எடுக்கிறது ஒன்றும் இல்லை, கொஞ்சம் நேரம் வெயிலில் போட்டு அதை அப்படியே கையில் கசக்குனீங்கன்னா அந்த விதை கம்ப்ளீட்டாக விழுந்துடும். அடுத்து அதை நாம் அது விதை உறக்கம் ஒரு 15-20 நாள் அல்லது ஒரு மாதம் கழித்து அந்த விதை போட்டோம்னா விதை நம்மளுக்கு வந்துடும். இது பார்த்திங்கன்னா அந்த பிரான்ச் வந்துருந்து இல்லைங்களா, அதை பூரா கவாத்து பண்ணது, மறுபடியும் கவாத்து பண்ணியிருக்கேன். இது மாதிரி கவாத்து பண்ணுறப்போ பாருங்கள், சின்ன சின்ன பிரான்ச் எத்தனை வந்திருக்கு பார்த்தீங்களா. மெயின் பிரான்ச் ஒரு 5-6 இருக்கும், மற்றது எல்லாமே அதுலேருந்து பிரான்ச்சாக வந்தது தான். இது மாதிரி ஒரு சின்ன செடியை இது மாதிரி வளர்த்து வச்சுட்டோம்னா நம்மளுக்கு தேவையானதை உரம் மட்டும் கொடுத்துட்டு இருந்தால் போதும். மண்புழு உரம், இயற்கையான உரம். பாருங்கள், இதில் இந்த கட் பண்ண பிரான்ச்சஸ் இது, இதில் 15 பிரான்ச் இருக்குது மெயின் பிரான்ச். அது இல்லாத பிரான்ச் நிறையா, சின்ன சின்ன பிரான்ச்சு நிறையா இருந்துச்சு. அதோடு பார்த்தா ஒரு 30 பிரான்ச்சுக்கு மேலே வரும். இதில் இந்த தலையை, அதாவது இந்த மேலே இருக்கிற பூ அதை வருங்க, இது மாதிரி எடுத்து வெயிலில் போட்டு வச்சுருந்து அதை எடுத்தேன். இது கீரை, இந்த செடியிலிருந்த ஒரு செடியிலிருந்து கீரை பாருங்கள், ஒரு கை ஃபுல்லாக அமுத்தி பிடிக்கிற அளவுக்கு ஒரு கையை ஆச்சு. நாளைக்கு எங்கள் வீட்டில் கீரை குழம்பு. இது அந்த விதை.
இது மாதிரி நம்ம விதையை எடுத்து அந்த விதையை போட்டு மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த விதையவே கொஞ்சம் நெருக்கமாக தூவுனிங்கன்னா இது தண்டு அந்த பண்ணைக்கீரை நிறையா வரும். நம்மளுக்கு குறிப்பிட்ட செடி மட்டும் இருந்தால் போதும். ஏன்னா நிறையா கீரை மறுபடியும் திருப்பி திருப்பி பண்ணணும். இதுன்னா 4 செடி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அந்த கீரை இது பண்ணிக்கலாம். இது மாதிரி எல்லா செடியுமே பண்ணலாம், எல்லா கீரையுமே பண்ணலாம். அதுக்காகத்தான் இது. நன்றி, வணக்கம். யாதும் ஊரே யாவரும் கேளீர்.